மகள் ரேவதி மனம் நொறுங்கி போனாள். ஏமா அலற, பின்ன என்னடி பண்ண சொல்ற? உனக்கு ஒரு வளகாப்பை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அது நடக்காத போல இருக்கே. உங்க அப்பா ஆட்டோ ஓட்டுற காசையும் நான் சமையல் வேலைக்கு போற கூலியையும் வச்சுக்கிட்டு இந்த வீட்டோட அன்றாட செலவையே நடத்துறதே சரியா இருக்கு. இதுல நம்மளால எப்படி ஆடம்பரமா ஒரு வளகாப்பை நடத்த முடியும்? சரிம்மா, ஆடம்பரமா பண்ண வேணாம். உன்னை யார் அப்படி பண்ண சொன்னாங்க என்று ரேவதி முடிப்பதற்குள் அப்பா மாணிக்கம் உள்ளே நுழைந்தார் சோர்வாக. நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். நம்ம வசதிக்கு வீட்டு வாசல்லே பந்தல் போட்டு தான் பண்ண முடியும். ஆமாங்க, அதை தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். நமக்கு பெரிய மண்டபம் எடுத்து பண்ற அளவுக்கு வசதி இல்லை. வீட்டு வாசல்ல நம்ம சொந்தக்காரங்க ஒரு பத்து பேரு இல்ல பதினஞ்சு பேரை கூப்பிட்டு பண்ணிடலாம். என்ன சொல்றீங்க? அப்புறம் சாப்பாடெல்லாம் பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல ஏற்பாடு பண்ண பாக்குறேன். எங்க வீண் செலவு, நானே சமையல் பண்ணிடுறேன். குறைச்ச நேர பேர் தானே இருப்பாங்க. இல்ல நீ ஏன் மீனாட்சி கஷ்டப்படணும்? இதுல என்னங்க கஷ்டம் இருக்கு? ஊர்ல யார் யாருக்கும் சமைச்சு போடுறேன். நான் நம்ம ஒரே பொண்ணுக்காக பண்ண மாட்டேன்னா என்ன? சந்தோஷமா பண்ணுவேங்க. அதுக்கு தானே தவம் கிடந்தோம். சரி மீனாட்சி, அப்படியே ஆகட்டுமா. ரேவதி, நாளைக்கு உன் புகுந்த வீட்டுல இருந்து எல்லாரும் உன்னை பார்க்க வராங்கம்மா. அவங்க கிட்டே இதை பத்தி ஒரு வார்த்தை பேசணும் என்று மனதில் கலக்கத்துடன் அப்பா கூறினார். அப்பா, இது நம்ம நடத்துற விழா, இதுக்கு அவங்க அனுமதி தேவையில்லை. அம்மாடி, அவங்க சுபாவம் தெரிஞ்சும் நீ இப்படி பேசுறியே. அப்பா கலங்கினார். விடுங்க, வாரிசு வரப்போகுது, அதனால எல்லாரும் மாறுவாங்க. வாங்க வாங்க சம்பந்தி, உள்ள வாங்க, உட்காருங்க. எங்க உட்கார? பொட்டிக்கார மாதிரி ஒரு வீட்டை வச்சுக்கிட்டு எங்களை உட்கார சொல்றீங்க? ரேவதி மனவேதனையுடன் அவளது கணவன் வினோத்தின் முகத்தை பார்த்தாள். அவன் ஏதோ சம்பந்தம் இல்லாதவன் போல் வேறு பக்கம் பார்த்து கொண்டிருந்தான். காஃபி குடிக்கிறீங்களா சம்பந்தி? மாப்பிள்ள நீங்க முதல்ல காஃபி குடிச்சிட்டு பேசின பிறகு டிஃபன் சாப்பிடலாம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம். சரி, அதெல்லாம் விடுங்க. நாளைக்கு உங்க பொண்ணுக்கு வளகாப்புக்கு என்ன பண்றதா இருக்கீங்க? சம்மந்தி, அது வந்து மென்னு முழுங்குறத பார்த்தா ஒண்ணும் தேராது போல இருக்கே. ரேவதியின் அப்பா நடுவில் நுழைந்தார். வீட்டு வாசல்ல நம்ம ரெண்டு குடும்பம் ஆட்களே சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேரை மட்டும் வச்சுட்டு எளிமையா பண்ணிடலான்னு. ஏங்க, பக்கத்துல ஒரு சின்ன மண்டபமா எடுத்து பண்ணக்கூடாதா? எங்க ஆளுங்கெல்லாம் இவ்வளோ சின்ன இடத்துக்கு வரமாட்டாங்க. இல்ல சம்மந்தி, அதுக்கு மேல செலவு பண்றது கொஞ்சம் கஷ்டம். சாப்பாட்டுக்கு என்ன பண்றதா உத்தேசம் என்று ரேவதியின் மாமனார் கேட்க, வீட்டுல மீனாட்சியே சமைச்சிடலான்னு தான் தீர்மானம் பண்ணியிருக்கோம். என்னமோ பண்ணுங்க, சோத்தையாவது முழு வயிற்றுக்கும் போடுவீங்களா? ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது. எங்க குடும்ப வழக்கப்படி கண்டிப்பா ரேவதிக்கு தங்க வளையல் போடணும் என்று வினோத்தின் அம்மா திட்டவட்டமாக கூற, சம்மந்தி, பத்தாயிரத்துக்கு மண்டபமே எடுக்க முடியல எங்களால. நாங்க எப்படி வளையல், அதுவும் தங்கத்துல? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. நீங்க தான் ஏதாவது யோசிக்கணும். கடனை உடனேயாவது வாங்கி பண்ணுங்க, அப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் மரியாதையா இருக்கும். சம்மதி, பவுன் விற்கிற விலைக்கு ரெண்டு பவுனாவது ஆகும். வளையலுக்கு லட்ச ரூபாய்க்கு நாங்க எங்க போறது? பக்கத்து போன குடும்பத்துல பொண்ணு எடுத்தது எங்க தப்பு, ஒன்னும் சொல்லி பிரயோஜனம் இல்ல. வளையல உங்களால போட முடியாட்டி அப்படிப்பட்ட வளகாப்பே நடக்க தேவையில்லை. நாங்க வரோம்.
வாடா வினோத். வினோத் ரேவதிக்கு இரவு ஃபோன் அடிக்க, என்ன சொல்றான் என் குழந்தை? ம் இந்த வளகாப்பு நடக்குமா நடக்காதான்னு கேக்குறான். ஏன் ரேவதி இப்படி பேசுற? உன் குரல் சரியில்லையே. பின்ன என்ன பண்ண சொல்றீங்க? உங்க அம்மா தங்க வளையல் போட்டே ஆகணும்னு சொல்றாங்க. எங்களுக்கும் இங்க ஒரு சின்ன மண்டபம் எடுத்து பண்ண கூட வசதி இல்லை. சமையல் கூட என் அம்மாவே வீட்டுல தான் பண்ண போறாங்க. அப்படிப்பட்ட எங்களோட ஏழ்மை நிலைமை தெரிஞ்சும் இப்படி எங்களை வதைக்கிறது நியாயமா? எல்லாம் புரிஞ்சும் அவங்க பேசுறத கேட்டுட்டு நீங்க மௌனமா இருந்தது சரியா? சரியில்லை தான். ஆனா என்ன ஆனா அவனா? உங்களால இதெல்லாம் தட்டி கேட்க முடியுமா முடியாதா? என்ன என்ன பண்ண சொல்ற? என் நிலைமை தெரிஞ்சுமா நீ இப்படி பேசுற? நானே சாதாரண எலக்ட்ரிஷியன், ஒழுங்கான சம்பளம் கிடையாது. என் அப்பா அம்மாவை நம்பி தான் நானே பொழப்ப நடத்துறேன். இதுல என்னால என்ன செய்ய முடியும்? எப்படியாவது வளையல் போட பாருங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? எங்களால எப்படி முடியும்? எல்லாம் அந்த குழந்தையால வந்தது. அவள் நொந்து போய் வார்த்தைகளை விட தேவையில்லாம வார்த்தைகளை விடாதே. அவள் இன்னும் கடுப்பாகி இதுவும் பேசுவேன் இன்னும் பேசுவேன். வாயை மூடு ரேவதி, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ண முடியும் எங்களால? நேர்ல வந்து ஓங்கி ஒண்ணு வச்சிடுவேன். ஒழுங்கா வலையில போடுற வழிய பாருங்க, இல்லாட்டி எல்லாத்தையும் நிறுத்திட்டு போங்க என்று வினோத் ஆவேசத்துடன் போனை வைக்க ரேவதி அரண்டு போய் நின்றாள். அழுதாள். மீனாட்சி, இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டியா என்று மீனாட்சியின் முதலாளியை கேட்க, முடிச்சிட்டேம்மா. சரி, நாளைக்கு என் பொண்ணு சுஜா இருக்காளே, அவளுக்கு வளைகாப்பு பண்ணலான்னு இருக்கோம். பொண்ணு நல்ல விஷயம். இந்தாண்டி மீனாட்சி, மண்டபத்துக்கு போறதுக்கு முன்னாடி திருவேற்காடு கருமாரி அம்மனுக்கு ஒரு ஜோடி தங்க வளையல் சாத்துறேன்னு வேண்டி இருக்கேன். நீ வரியா? இந்த வேண்டுதலை நிறைவேற்ற அவளுக்கு குழந்தை வரணும்னு வேண்டுனதுல உன் பங்கு இருக்கே. ரொம்ப நல்ல விஷயமா. ஆனா நாளைக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா. ஏண்டி என்னாச்சு? இல்லம்மா, நாளைக்கு நம்ம ரேவதிக்கு வளைகாப்பு பண்ணலான்னு இருக்கோம். நான் பிரமாதம்டி, நாளைக்கு ரொம்ப நல்ல நாள். எல்லாம் நல்லபடியா நடத்துறதுக்கு நீ வாழ்த்திப்போ. சரிம்மா, நான் வரேன் என்று மீனாட்சி மன ஏக்கத்துடன் வெளியேற, என்னடி மீனாட்சி, என்ன முகமே சரியில்லையே, என்னாச்சு? நம்ம பாப்பாக்கு எல்லாம் நல்லா நடக்கணும், அதான் முக்கியம். என்ன இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? இல்லம்மா, ரேவதி வீட்டுல தங்க வளையல் போட்டாதான் வளைகாப்பு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கும் ஒரு மண்டபம் எடுத்து பண்ணவோ இல்ல வெளியில சாப்பாடு ஏற்பாடு பண்ணவோ எதுக்குமே வசதி இல்லை. நாங்க என்னமா பண்ண முடியும்? ஏண்டி நம்ம பெண்கள் எப்படி வளைகாப்பு கேட்கிறோம்? உனக்கு என்ன சொல்றது? ம் வளைகாப்பு பண்ணி பார்க்க பிரச்சனை கூட உனக்கு இல்லை. நீ எதுக்கு அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு? பாப்பாக்கு நல்லபடியா வைக்கிறது மட்டும் வேணும் என்று ஆழ்ந்த யோசனையுடன் வெளியேறினார். ரேவதியை வளைகாப்பிற்கு பிந்தைய நாள். தங்க வளையலுக்கு என்ன செய்வது என்று துக்கத்தில் மீனாட்சியும் அவளது குடும்பமும் ஆழ்ந்திருக்க வெளியே கப்பல் சென்ற கார் வந்தது. ரேவதியின் வீட்டு வாசலில் நின்றது. முதலாளி அம்மா கீழே இறங்கி வர மீனாட்சியை அதிர்ந்து போனார். வாங்கம்மா, உள்ள வாங்க. என்னம்மா நீங்க போய் வந்திருக்கீங்க திடீர்னு இந்த குடிசைக்கு? நாளைக்கு அதுவும் பாப்பாவோட வளகாப்பை வச்சுக்கிட்டு என்னம்மா ஏற்பாடெல்லாம் நல்ல விதமா நடக்குதா? என் வீட்டு விசேஷம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ ஏன் இப்படி எரிஞ்சு போய் உட்காந்துருக்க? அதான் சொன்னேனே ஏற்கனவே. அதை விடுங்கம்மா, இப்ப இந்த நேரத்துல நீங்க இங்க? சொல்றேன், நீ எத்தனை வருஷமா என்கிட்ட வேலை பாக்குற? உனக்கு ஒரு மன கஷ்டம்னா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? என்னம்மா சொல்றீங்க? இந்தா புடி.
என்னதும்மா? அட தங்க வளையல். இதுதானே அம்மனுக்கு சாத்த வேண்டிய வளையல்னு காலையில என்கிட்ட காமிச்சீங்க. ஆமாண்டி, அது நான் உன் பொண்ணு இல்ல, என்னோட பெறாத பொண்ணு ரேவதிக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஐயோ அம்மா, அது தெய்வ குத்தமாயிடும். பாப்பாவுக்காக வேண்டினது. கோயில்ல போய் முதல்ல வழிபாட்டை முடிச்சிருங்கம்மா. இல்லடி, தூய்மையான மனசு இருக்க ஏழையோட வீட்டுலதான் இறைவன் குடியிருப்பான்னு நீ கேட்டதில்ல? எங்களோட வசதிக்கு இன்னொரு ஜோடி வளையல் வாங்குற நிலைமையில தான் ஆண்டவன் எங்களை வச்சிருக்கான். அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த வளையல்னால ரேவதிக்கு அவ புகுந்த வீட்டு மரியாதை கூடி அவளோட அமைதியான வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சி வளகாப்பு சுகமா நடக்கணும். அதான் எனக்கு வேணும். மீனாட்சி தவிப்புடன் பார்க்க ரேவதி சங்கடப்பட, தர்ம சங்கடமா பார்க்காதடி. உன் இத்தனை வருஷம் கடின உழைப்புக்கும் விசுவாசத்துக்கும் நான் கொடுக்குற பரிசுன்னு வச்சுக்கோயேன். இதை வச்சுக்கிட்டு ஜாம் ஜாம்னு வளகாப்பு நடத்து. நான் வரேன். மீனாட்சி அம்மாவுக்கும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களின் கண்களுக்கும் முதலாளி அம்மா அந்த கருமாரி அம்மனாகவே காட்சியளித்தார். நன்றி.